வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது சேனைக்கிழங்கு சாப்ஸ் செய்யலாம். சேனைக்கிழங்கு சாப்ஸை நம்ம வீட்டிலையே நல்லா சுவையாக செய்யலாங்க. அந்த சேனைக்கிழங்கு சாப்ஸ் எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
சேனைக்கிழங்கு சாப்ஸுக்கு சேனைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். இது ஒரு எழுநூறு கிராம் இருக்கும். இந்த சேனைக்கிழங்கு நல்லா தோல்லாம் சீவிட்டு கழுவி கழுவிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் நீள நீளமாக போடுறதுனாலும் போடலாம். ஆனால் மொத்தம் ரொம்பவும் வேணாம், ரொம்ப மெலிசும் வேணாம், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இதை பொரித்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கலகலன்னு சவுண்டு வரணும், அப்புறமா எடுத்துக்கலாம். நல்லா சவுண்டு கேட்குது, பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். மீதி இருக்க சேனக்கிழங்கும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எல்லா சேனக்கிழங்கும் எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டேன். வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நான் இதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேங்கிறத காமிக்கிறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு, ரொம்ப மெலிசாக பொடியாக நறுக்க வேண்டாம், அப்படியே நீள வட்டத்தில் நறுக்கி போட்டுக்கணும். ஏன்னா சேனக்கிழங்கு வேகிற வரையிலும் விட்டோம்னா ரொம்ப கரைஞ்சி போய்டும், இருக்கிறதே தெரியாமல் போயிடும். அதனால் எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சம் பெருசாகவே நறுக்கி. இதுக்கு கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா பொடி ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன், பூண்டு ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பல்லே இருக்கும், நைஸாக நசுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு, சின்னதாக ரெண்டு தக்காளி. இதுக்கு போடுறதுக்கு காரத்துக்கு வந்து குழம்பு பொடி, அதாவது குழம்பு பொடினா நான் எல்லா இதுக்குமே மல்டிபர்பஸ், எல்லா பொரியல் வகைகளுக்கும் இதை போடுவேன். புளிக்குழம்பு, சாம்பார், உருளைக்கிழங்கு காரக்கறி, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே போடுவேன். வீட்டிலையே வறுத்து அரைச்சது கொத்தமல்லி, மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெந்தயம், மிளகு, சீரகம் எல்லாம். இதனுடைய ரெசிபி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இது வந்து தேங்காய் ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் தேங்காய் தேங்காயும் ஒரு ஸ்பூன் சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த பிரிஞ்சி இலை ஒரு சின்னதாக ஒரு இலை, ஒரே ஒரு ஸ்டார் சோம்பு. எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை போட்டுறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுடலாம்.
ரொம்ப ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் தக்காளிலாம் போட்டு வதக்கினோம்னா நல்லா வதங்கிடும். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியும் போட்டுடலாம். தக்காளி போட்டுட்டு இந்த சாப்ஸுக்கு தேவையான உப்பை நம்ம போட்டுடலாம். இவ்வளோ உப்பு எடுத்து வைக்கல, சொல்லலை நான். இப்போ சாப்ஸுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி. இதுவும் வீட்டிலையே வறுத்து, எல்லா பொருளும் வீட்டிலையே வறுத்து அரைச்சது. தக்காளி உப்பு எல்லாம் போட்டு வதங்கிடுச்சு. பூண்டு போட்டுடலாம். நீங்கள் தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே பூண்டு போடுறதுனாலும் போடலாம். பூண்டு போட்டு எப்போவுமே அனல் குறைச்சி வச்சுக்கணும். பூண்டு போட்டு நல்லா வாசனை, பச்சை வாசனை போயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா சேனக்கிழங்கு, அதை இதோட போட்டுடலாம். போட்டு மஞ்சத்தூளும் போட்டுடலாம். எடுத்து வச்சிருந்த குழம்பு பொடி, அதாவது மல்டிபர்பஸ் பொடின்னு சொன்னாங்க இல்லையா, அது. இதுக்கு பதிலாக நீங்கள் வரமிளகாத்தூளும் மல்லித்தூளும் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். எல்லா பொருளும் போட்டு உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு பொடி, மசாலா பொடி எல்லாமே போட்டு நல்லா ஒரு பிரட்டு பிரட்டியாச்சு. இப்போ நம்ம அனல் வந்து நல்லாவே இன்னும் குறைச்சிடலாம். குறைச்சிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அப்படியே இதுலேயே வேகட்டும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். தேங்காயும் சீரகமும் நம்ம அதுக்குள்ளே அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துடலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நான் அப்பப்போ பரட்டி விட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிங்க, நிறையா ஊற்றாதீங்க. வேகணுங்கிறதுக்காக நிறையா ஊற்ற வேணாம், கொஞ்சமாக தண்ணி தெளித்தா போதும். மறுபடியும் மூடி வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். நடுவில் கிளறி விட்டு அப்புறம் நான் அரைச்சி வச்ச தேங்காயை நம்ம போட்டுடலாம். எனக்கு பாருங்க, கொஞ்சமாக தான் தண்ணி விட்டேன், ரொம்ப விடக்கூடாது. ரொம்ப விட்டால் அப்படியே கச கசன்னு வெந்துடும். இது கரெக்டாக வெந்துருக்கு. இப்போ தேங்காய் ரொம்ப தண்ணி விடாமல் அரைக்க சொன்னாங்க இல்லையா, சும்மா ஒரு ஸ்பூன் தான் தண்ணி விட்டேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். தேங்காய் எல்லாம் போட்டேன். மிக்சியை க்ளீன் பண்ணி சும்மா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி விட்டால் போதும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம் நம்ம. இப்போ நீங்கள் தாளிக்கும் போது கொஞ்சம் போடுறதுனாலும் போடலாம், போட்டால் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும்.
நல்லா சுவையான சேனைக்கிழங்கு சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. எலுமிச்சம்பழம் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி மைல்டாக இருக்கக்கூடிய சாதங்களுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.